வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். அதே கோடான கோடி நன்றி வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டர் பர்ஃபெக்ட். என்னை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே மிஸ்டர் பர்ஃபெக்ட்னா அது வந்து ajith kumar அவர்கள் தான். அவருடைய அறிக்கை பார்த்ததுக்கு அப்புறம் நான் வீடியோவே போடல. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ. அவருடைய அறிக்கையை வந்து மிகவும் வந்து மதிக்கிறேன், மிகவும் வந்து பாராட்டுறேன். ஏன் அப்படின்னா எந்த ஒரு உச்சத்தில் இருக்கும் நடிகரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சினிமா கேரியர்ல நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்க எந்த ஒரு மனிதரும் எந்த ஒரு நடிகனும் செய்யாத விஷயத்தை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காரு. இதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா தலைங்கிற விஷயத்த வந்து கட் பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரசிகர் மன்றத்தை கட் பண்ணாரு. அப்புறம் தலைங்கிற விஷயத்தை கட் பண்ணாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கடவுளே அஜித்தேங்கிற அந்த விஷயத்த வந்து கட் பண்றாரு. அதை கூட வந்து அந்த லெட்டர்ல நீங்க படிச்சிருந்தீங்க அப்படின்னா கா ajithey அப்படின்னு தான் இருக்கும். அந்த கடவுளேங்கிற அந்த வார்த்தை வந்து எனக்கு நீங்க வந்து யூஸ் பண்ணாதீங்க, கடவுள்னா ஒருத்தர் தான், அது நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் இன்டைரக்டா வந்து சொல்லியிருக்காரு. உண்மையாலுமே சொல்றேன், ஒரு உத்தம மனிதர், ஒரு நல்ல மனிதர், தன்னால் அடுத்தவங்களை வந்து தீங்கு நினைக்காத ஒரு மனிதர் ajith kumar. என்னால என்னோட ரசிகர்களுக்கு என்னைக்குமே பாதிப்பு வரக்கூடாது, என்னோட சுயநலத்துக்காக என்னோட ரசிகர்களை நான் பயன்படுத்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பில்லா டைம்ல ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் அதை கடைபிடிக்கிறாரு. இந்த மாதிரி எத்தனை ஹீரோ கடைபிடிக்கிறாங்கன்னு எனக்கு நிஜமா தெரியல. ரஜினிகாந்த் அவர்களுக்கு அடுத்தபடியாக வந்து மதிக்கத்தக்க ஒரு மனிதர், வியக்கத்தக்க ஒரு மனிதர் அப்படின்னா அது வந்து ajith kumar அவர்களை மட்டும்தான் சொல்ல முடியும். அவர் நேசிக்கிற, அவர் ரொம்ப காதலிக்கிற அந்த ரேஸ்ல வந்து அவர் கலந்துக்கிறதுக்காக ஒரு 11 வருஷம் வெயிட் பண்ணியிருக்காரு. அந்த 11 வருஷம் வெயிட் பண்ணி இன்னைக்கு அவர் வந்து அந்த ரேஸுக்கு தயாராகிட்டு இருக்காரு. அவருடைய விடாமுயற்சியும் அதோட குட் பேட் அக்லியும் முடிச்சுட்டு டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் மறுபடியும் ட்ரைனிங் பீரியடு கலந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜனவரி எண்டில் அந்த ரேஸ் வந்து நடக்க போகுது. அதுலேயும் வந்து அவர் கலந்துக்க போறாரு. வெற்றி தோல்விங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மனுஷனுக்கு சகஜம். ஆனா அவர் வந்து விடாமுயற்சியா 11 வருஷம் வெயிட் பண்ணி இப்படி ஒரு நிகழ்வு ஏற்படுத்தி அந்த நிகழ்வு இப்படி ஒரு நிகழ்வு வரும், அதுக்கு நம்ம தயாராகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தயாராகி அவருடைய லட்சிய பாதையை நோக்கி அவர் வந்து பயணிக்கிறாரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏகப்பட்ட முதுகுல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. அதையும் தாண்டி தன்னோட ரசிகர்களுடைய சந்தோஷத்துக்காக அவர் மூமெண்ட்டே டான்ஸே ஆடக்கூடாது அந்த மாதிரி வந்து இன்ஜுரி இது பின்னாடி பேக் பெயின் ஆப்ரேஷன் பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் பண்ணக்கூடாது, ஆக்ஷனில் இறங்கக்கூடாது, ஃபைட் பண்ணக்கூடாது, கார் ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டென்ட் மாஸ்டர் இது சண்டை பயிற்சியாளர்கள் வந்து நிறைய வீடியோ வந்து சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் தாண்டி அவர் வந்து இன்னைக்கு வந்து நமக்காக, ரசிகர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவரோட உடல் வலியை கூட பொறுத்துக்கிட்டு ரசிகர்களோட சந்தோஷத்துக்காக அவர் டான்ஸ் ஆடுறாரு, ஃபைட் பண்றாரு, அவருடைய சந்தோஷத்துக்காக ரேஸுக்கு போறாரு. அவரை மாதிரி ஒரு லைஃப்பை வந்து எப்படி எப்படி பிரித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி தலைவர் பாடியிருப்பாரு. எட்டு எட்டா மனுஷன் வாழ்க்கையை பிரிச்சுக்கோ, அதுல எந்த எட்டுல நீ இப்போ இருக்கிற தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் வந்து ajithkumar அவர்களை சொல்லணும். ajithkumar அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்காரு. ரசிகர்களை எப்படி நடத்தணும், ரசிகர்களை எப்படி கொண்டு போகணும், வழி நடத்தணும், தன்னுடைய ஃபியூச்சரில் நம்ம லட்சியத்தை எப்படி அடையணும், நம்மளால தமிழ்நாட்டுக்கு என்ன பெருமை சேர்த்த முடியும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் அவர் வந்து மோட்டிவேட்டடாக இருக்காரு. இளைஞர்களுக்கு சரியான ஒரு முன்னுதாரணமான ஒரு நடிகராக இருக்கிறார் ajithkumar அவர்கள். ajithkumar அவர்கள் அவர் நினைக்கிற மாதிரி அவர் மிகப்பெரிய ஒரு கார் ரேஸ்ல மிகப்பெரிய அவர் நினைக்கிற இடத்துக்கு அவர் வந்து அடையணும். அதே மாதிரி அவருடைய உழைப்புக்கேற்ற ஊதியமாக விடாமுயற்சியும் குட் பேட் அக்லியும் இன்னும் வரக்கூடிய அனைத்து படங்களும் மிகப்பெரிய வெற்றி அடைந்து ajithkumar அவர்களுக்கு, ஒரு நல்லவருக்கு, ஒரு உழைப்பாளிக்கு, ஒரு உன்னதமான மனிதருக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதை யாராலையும் தடுத்து நிறுத்தவே முடியாது. நீங்க எங்களை சந்தோஷப்படுத்துறீங்க, நீங்க என்னைக்குமே சந்தோஷமா தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நம்மளோட சேனலை இதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா SUBSCRIBE பண்ணுங்க நண்பர்களே. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாம உங்களால பார்க்க முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.